இந்த வீடியோவுக்கு மொதல் வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மதுரையில் இருக்க ஒரு மூணு ஊர் பேரோட பெயர் காரணங்களும் அது எப்படி உருவாச்சுன்றதுக்கான கதைகளை நம்ம சொல்லியிருப்போம். அந்த ஒரு வீடியோ கடைசியில் சொல்லியிருப்போம். அதுக்கப்புறமா விட்டவாசலை பற்றியான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது, அதை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலான்னு. எந்த ஒரு காணொலியில் நம்ம பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விட்டவாசலை சுற்றி இருக்கக்கூடிய தகவல். அது மட்டும் இல்லாமல் விட்டவாசலுக்கு எப்படி விட்டவாசல்னு பெயர் வந்தது, இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது நம்ம ஊர் பேர் வரலாறு எபிசோடோட ரெண்டாவது வீடியோ. குறிப்பாக இந்த ஒரு வீடியோ மதுரைக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் அதை ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடியும். அப்படி நீங்கள் வெளியூர்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு பாண்டிய வரலாற்றை சேர்ந்த ஒரு வீடியோவாகவும் இருக்கும். அப்படி என்னப்பா அந்த விட்டுவாசல் பின்னாடி அவ்வளோ பெரிய வரலாறு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் மதுரைக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா விட்டவாசலை பற்றி தெரியும். அப்படி மதுரையில் தான் இருக்குது விட்டவாசல் எனக்கு எதுவும் தெரியாதே அப்படின்னீங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. அம்மன் சன்னதிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தெருவில் பார்த்தோம் அப்படின்னா நகர முரசு மண்டபம் இருக்கும். நகர முரசு மண்டபத்தை தாண்டி போனோம் அப்படின்னா அந்த நகர முரசு மண்டபம் ரோடு முடியும் போது பார்த்தோம் அப்படின்னா கீழாவணி மூலவீதி ரோடு வரும். அந்த ரோட்டை தாண்டி போனீங்க அப்படின்னா ஒரு குட்டி என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும், அதுதான் விட்டவாசல். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அந்த விட்டவாசல்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா வடக்கடை, ஃபோட்டோ கடையெல்லாம் நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த விட்டவாசலில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முனீஸ்வரர் கோயிலும் இருக்கும். ஆமாம் ஆமாம், ஒரு கட்டடம் மாதிரி இருக்குமே அதுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் விட்டவாசல். இந்த விட்டவாசலுக்கும் பதிமூணாவது நூற்றாண்டு பாண்டிய மன்னருக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய தொடர்புகள் இருக்குது. எதனால் இந்த தொடர்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் முதல்ல பதிமூணாம் நூற்றாண்டுகளில் பார்த்தோம் அப்படின்னா பாண்டிய பேரரசு மதுரையை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு விட்டவாசல் தான் பார்த்தோம் அப்படின்னா கோட்டையில் நுழையக்கூடிய ஐந்து வழிகளில் ஒரு வழியாக இருந்திருக்கு. என்னது இந்த விட்டவாசல் கோட்டையில் நுழையக்கூடிய ஐந்து வழியில் ஒரு வழியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆமாம். இது மாதிரி நிறைய வழிகள் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா காலப்போக்கில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துக்கு வரும்போது கலெக்டர் பிளாக் பேர்ன் ஒருத்தவர் இருந்தார். இந்த கலெக்டர் பிளாக் பேர்ன் தான் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய மதுரை நகரை உருவாக்குறதுக்கு இந்த ஒரு காலத்தில் ரொம்பவுமே பாடுபட்டாருன்னு சொல்லலாம். அப்படி என்னப்பா அவர் பாடுபட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையை நிறைய விஸ்தரிக்கணும், விஸ்தரிக்கிறதுக்கு மூலியமா நிறைய இன்கம் நம்ம ஈட்ட முடியும்னு பிளான் பண்ணி மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய கோட்டை வாசல்கள் அகழிகளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவர் தகர்த்தெறிகிறாரு, மண்ணை போட்டு நெப்புறாரு. இப்படி தகர்த்தெறியும் போது நிறைய கோட்டை வாசல்களானது உடைக்கப்படுது. இப்படி பல கோட்டை வாசல்கள் உடைக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த ஒரு விட்டவாசல் ஏரியாவை மட்டும் என்ன பண்றாங்க, பாண்டியர்களோட நினைவா இருக்குன்னு விட்டுட்டு போயிடுறாங்க இடிக்காம. இப்படி இந்த ஒரு வாசல் விட்டுட்டு போன வாசல் விட்டுட்டு போன வாசல் ஆனது காலப்போக்கில் நம்ம எல்லாமே சொல்ல சொல்ல விட்ட வாசலா மாறிடுச்சு. பின்னர் இதற்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பிப்ரவரி ஒன்றாம் ஆண்டு அப்போது பிரிட்டிஷ் இன்ஜினியராக இருந்த ஜி எம் பிலிப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு விட்டவாசல் பார்த்தோம் அப்படின்னா பாண்டியர்களோட நினைவாக இருக்குது, அதனால இந்த ஒரு விட்டவாசலை இடிக்கவோ திருத்தவோ கூடாதுன்னு உத்தரவும் இட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்படி மீறி செஞ்சால் அவங்க மேலே வழக்குகள் பாயும்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா விட்டவாசல்ல இடதுகை பக்க சுவரில் ஒரு கல்வெட்டாவுமே வச்சிருக்காங்க.